வணக்கம். அற்புதம் நிறைந்த பணத்தை சேர்க்கும் தை வெள்ளிக்கிழமை ரகசியத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் அந்த நேரத்தில் இந்த ஒரு 3 பொருளை சேர்த்து வைப்பதன் மூலம் பணத்தை அதிகமாக சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அதிலும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு நமக்கு தெரியும். அதில் தை மாத முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் பணத்தை சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதும், முதல் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இதை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு எந்த வெள்ளிக்கிழமை தோதுவாக இருக்கோ, இந்த பதிவை நீங்கள் எந்த வெள்ளிக்கிழமைக்கு முன்பாக பார்க்குறீங்களோ அந்த அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு இதை செய்து பணத்தை சேர்த்து கொள்ளும் ஒரு அற்புதமான வாய்ப்பை பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. வெள்ளிக்கிழமையில், அதிலும் தை மாத வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை வழிபாடு அப்படிங்கிற ஒரு வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடை செய்து சுபிக்ஷம் நிறைந்த வாழ்வாக நம்ம வாழ்வை மாற்றிக்கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணி, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி. இந்த மணிகளில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குதோ அந்த நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதாவது பார்த்தோன்னா முன் ஜென்ம நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லைட்டாலும் சரி, நமக்கு கஷ்டம் அப்படின்னு வந்துட்டா அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா இறைவனை சரணடைவதை தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னு பார்த்தோன்னா திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணை அப்படிங்கிறத சும்மா சொல்லி வைக்கல. நம்ம முன்னோர்கள்லாம் இதை சும்மா சொல்லி வைக்கல, அதை உணர்ந்து தான் அவங்க சொல்லி வச்சுருக்காங்க. நாமும் அதை உணரணும். திக்கற்றவர்களுக்கு நிச்சயமாக தெய்வம் துணையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு நம்பணும். நமக்கு எத்தனை கஷ்டம் வந்தாலும் நம்ம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டை செய்ய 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 நம்ம முன்வினையோட தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ சக்தி, இறை சக்தியின் சக்தியை அதிகரித்து நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்கக்கூடியது தான் நம்ம செய்யக்கூடிய அத்தனை வழிபாட்டு முறைகளும். இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரையில் வீட்டிலேயோ அல்லது கோவிலில் போய் வழிபாடு செய்வது மிக சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த நேரத்தில் சுவாமிக்கு பூஜை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், நெய்வேத்தியம் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான நேரம் இதுவான இருக்கும் அப்படிங்கிறதுல செய்து பார்த்தவர்களுக்கு தான் அதனுடைய அர்த்தம் புரியும். இந்த சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து இந்த ஒரு 3 பொருள், என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா 3 ஏலக்காய், ஒரு சிறிய துண்டு பட்டை, அதன் கூட வாசனை மிகுந்த மலர் அப்படின்னு சொல்லப்படும் மல்லிகை பூவாக இருக்கட்டும், முல்லைப்பூ அல்லது பன்னீர் ரோஜா எதுவாக இருக்கட்டும், ஆனால் வாசனை நறுமணமிக்க மலராக இருக்கணும். அந்த மலரை கொஞ்சமாக எடுத்துக்கணும். இப்படி 3 பொருட்களையும் ஒன்றா சேர்த்து கையில் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு பணம் சேர்க்கும் இடம் எதுவாக இருக்கோ, உங்கள் வீட்டு பீரோவோ அல்லது மணி பர்ஸோ அல்லது வேலட், இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த 3 பொருளையும் சேர்த்து ஒன்றா வைக்கும் பொழுது பணம் அப்படிங்கிறது மிக அதிகப்படியாக சேர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த 3 பொருட்களுக்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசியம் இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும் ஒரு அற்புதமான பொருளாகவே இந்த பொருள் பார்க்கப்படுது. இந்த 3 பொருளையும் சேர்த்து வைக்கும் பொழுது நம் வாழ்விலும் நம் வீட்டிலும் சகல ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு செய்யணும். மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள இந்த இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக இந்த அற்புதமான சுக்கிரஹோரை நேரத்தை பயன்படுத்தி பணத்தை காந்தம் போல ஈர்த்து கொண்டு செல்வ செழிப்பாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.